Pandian கிட்ட தப்பிச்ச செந்தில் மீனா பண்ற தில்லாலங்கடி வேலை இந்த மாதிரி இன்னைக்கான பாண்டியன் ஸ்டோர் சீரியலில் என்னென்ன நடந்துச்சு அப்படிங்கிறத பார்க்கலாம். ஸோ அந்த வகையில் பாண்டியனோட அக்கா பாண்டியன் கிட்ட கல்யாணத்துக்கு செலவு பண்ண ரூபாயை திரும்ப தர சொல்லி வீட்டுக்கு போயிட்டாங்க. பாண்டியன் வந்து இப்போ செந்தில் கிட்ட 10 லட்சம் ரூபாய் பணம் எங்கடா, பேங்க்ல இருந்து எடுத்துட்டு வர சொன்னேன்ல இந்த மாதிரி கேட்கிறாரு. ஆனால் செந்தில் வந்து திரு திருன்னு முழிச்சுக்கிட்டு இருக்கிறாரு. என்னடா எந்த பதிலுமே சொல்லாம இருக்க அப்படிங்கிற மாதிரி பாண்டியன் கேட்க, அப்போ பணம் எல்லாம் இப்படி கவர்மெண்ட் வேலைக்காக கட்டிட்டேன்னு சொல்ல வரப்போ கரெக்டாக டைமிங்ல மீனா வந்து ஏங்க என்கிட்ட கொடுத்தீங்கல்ல மறந்துட்டீங்களா, நான் தான் எடுத்துட்டு வந்துட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பணத்தை எடுத்துட்டு போய் பாண்டியன் கிட்ட கொடுக்குறாங்க. இப்போ கதிருக்கும் செந்திலுக்கும் பயங்கர ஷாக்கிங்காக இருக்கு, எப்படி மீனா 10 லட்சம் ரூபாய் பணத்தை ரெடி பண்ணாங்கன்னு சொல்லி. அதுக்கப்புறமா மீனாவை தனியாக கூப்பிட்டு செந்தில் கேட்குறாரு. இப்போ மீனா வந்து நான் லோன் எடுத்தேன், 10 லட்சம் ரூபாய் பணம், அந்த பணம் தான் இது அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. இதை கேட்டு ரொம்பவே சந்தோஷப்படுறாங்க செந்திலும் கதிரும். ரொம்ப thanks Meena, நான் ரொம்ப பெரிய தப்பு பண்ணிட்டேன், அப்பா கிட்ட மட்டும் இப்போ பணம் இல்லைன்னு சொல்லியிருந்தா அவர் என்னை பற்றி என்ன நினச்சிருப்பாரு, அன்னைக்கு ஏதோ ஒரு வேகத்தில் அப்படி பண்ணிட்டேன், ஆனால் இன்னைக்கு அதை நினச்சா ரொம்பவே தப்பாக இருக்குது, நான் பெரிய தப்பு பண்ணிட்டேன், எப்படியோ என் அப்பாவுக்கு எதுவுமே தெரியாமல் நீ பண்ணிட்ட, இந்த மாதிரி ரொம்பவே ஃபீல் பண்ணி பேசிட்டு மீனாவுக்கு நன்றியும் சொல்கிறாரு. அடுத்ததா மீனா சொல்கிறாங்க, அது இல்லைங்க, இப்போ பிரச்சனை அடுத்த மாசத்துலேருந்து என் சம்பளத்தில் பாதி பணம் இந்த லோனுக்கே பிடிச்சிருவாங்க, மாமா கிட்ட என்ன பதில் சொல்றதுனே தெரியல அப்படிங்கிற மாதிரி மீனா சொல்ல, நீ எதுவும் பயப்படாத, எப்படியாச்சும் நான் அப்பாவுக்கு தெரியாம நிறைய வேலையை பார்த்து அந்த பணத்தை கொடுத்துடுறேன் இந்த மாதிரி செந்தில் பார்த்தீங்கன்னா தன்னுடைய பொண்டாட்டிக்கு நன்றி சொல்லிட்டு போறாரு. அடுத்ததா பண விஷயத்துல உண்மை தெரிஞ்சு பாண்டியன் கிட்ட மீனாவும் செந்திலும் மாட்டுவாங்களா இல்லையா அப்படிங்கிறது வந்துட்டு கண்டிப்பாக இனி வர அப்கமிங் எபிசோட்ஸில் அதுதான் பயங்கர ட்விஸ்டாக இருக்க போகுது. ஸோ எனிவே அது என்ன நடக்க போகுது அப்படிங்கிறத நாமளுமே வெயிட் பண்ணி பார்க்கலாம்.